சில பிரபல வழக்கறிஞர்களை சந்தித்து போயிருக்கார். அதுல குறிப்பிதான் நான் கேள்விப்படுவது முகுல் ரோத்தகி அவரை சந்திச்சு பேசியிருக்காரு. முகுல் ரோத்தகி பல ஊழலில் சிக்கி இருக்கும் தலைவர்களுக்கு கோர்ட் மூலமாக பெயில் வாங்கி கொடுப்பதோ இல்ல ஏதாவது ஒரு ரிலீஃப் வாங்கி கொடுக்கிறார். கேஸ் எல்லாம் பாருங்க, 2019 கேஸ், 19 தேர்தல் பொழுது அவர் வீட்டுல இருந்து கிடைச்ச பணம் அவங்க கிட்ட இருக்கிறவங்கள்ட்ட இருந்து ஒரு 10-11 கோடி கிடைச்சிச்சு. ஒருவேளை ED அரெஸ்ட் ஏதாவது பண்ணிச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுவது? அதுக்கு முன்பாக முன்ஜாமீன் வாங்குறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? எப்படி வாங்குவது? அதை பத்தி இது பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு தான் கேள்விப்படுகிறோம். புது தலைவர்களுக்கு இடம் கொடுங்க, புதுசா கொண்டு வாங்க. அது தமிழ்நாடு உள்பட இதே தான் வந்துட்டு இருக்கு. அண்ணாமலை இருக்கிறவரில் அதிமுக கூட்டணி வராது. தொடர்ந்து வந்து அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா ரெண்டு சமுதாயத்திற்கு மத்தியில இந்த பூசல் அடங்கவே மாட்டேங்குது. நம்ம மணிப்பூர் முதல்வரை காங்கிரஸ் இது பண்ண பொழுது அப்ப உடனே மணிப்பூர் சீஃப் மினிஸ்டர் என்ன சொன்னாருன்னா, காங்கிரஸ் தான் காரணம், பிரதமர் modi என்ன உள்நோக்கம் என்ன மணிப்பூரை பொறுத்த மட்டுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அது amitsha வும் சொல்லியிருக்காரு. எப்படியாவது ரெண்டு சமுதாயினரும் ஒன்றா உட்கார்ந்து பேச்சுவார்த்தை மூலம் ஒருத்தருக்குள்ள சந்தேகத்தை தீர்த்துக்கணும். பாருங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் மத்திய அரசு செஞ்சிருக்கலாம். என்னன்னா நம்ம ராணுவத்தை உள்ள அனுப்பிச்சு கம்ப்ளீட்டா இதை அமுக்குங்கன்னு சொல்லிருக்கலாம். ஆனா அதுல பல பேர் பலியாயிடுவாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
dhuraimurugan வீட்டில் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்தி முடிச்ச உடனே இங்க எதுவுமே எடுக்கல, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போனதா கூட அவர் வந்து dhuraimurugan சொல்லியிருந்தார். ஆனா அதே சமயத்துல அவர் உடனே ஞாயிற்றுக்கிழமை கூட பார்க்காம நைட்டுக்கு வந்து ஃப்ளைட்டு பிடிச்சி டெல்லி வந்திருந்தாரு. எதற்காக டெல்லி போயிருந்தீங்க, அமலாக்கத்துறை சோதனைக்கு பிறகு இந்த டெல்லி போனது ஏன்னு கேட்கும்போது, இல்லையே நாங்கள் நார்மலாக நான் எப்படி டெல்லி போயிட்டு வரோம்னா அந்த மாதிரி தான் போனோம், இந்த அமலாக்கத்துறை காரணமாக நான் போகல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரோட டெல்லி வருகையை வந்து நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, நான் இப்ப கேள்விப்பட்டது, இன்று கேள்விப்படுவது என்னன்னா, அவர் வந்து சில பிரபல வழக்கறிஞர்களை சந்தித்து போயிருக்கார். அதாவது சம் சீனியர் லாயர்ஸ் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். அதில் குறிப்பிதான் நான் கேள்விப்படுவது தான் முகுல் ரோத்தகி அவரை சந்திச்சு பேசியிருக்காரு. ஏன்னா முகுல் ரோத்தகி பல ஊழலில் சிக்கியிருக்கும் தலைவர்களுக்கு கோர்ட் மூலமாக பெயில் வாங்கி கொடுப்பதோ இல்லை ஏதாவது ஒரு ரிலீஃப் வாங்கி கொடுக்கிறாரு. இந்த மேட்டரில் அவர்கள் பயப்படுவது என்ன என்றால், ஒருவேளை இந்த மேட்டரில் ஏதாவது கைதி ஆயிடுவார்களோ, dhuraimurugan கைதியாக கூட அவர் மகன் ஆனந்த் அவருக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வருதோ. ஏன்னா இந்த கேஸ் எல்லாம் பாருங்க, 2019 கேஸ், 19 தேர்தல் பொழுது அவர் வீட்டிலேருந்து கிடைச்ச பணம், அது தவிர்த்து மற்ற அவங்க கிட்ட இருக்கிறவங்கள்ட்டேருந்து ஒரு 10-11 கோடி கிடச்சிச்சு 2019 மேட்டர். அதனால வேலூர் தொகுதியில் கூட தேர்தல் ஒத்து வைக்கப்பட்டது.
அதெல்லாம் நமக்கு ஞாபகம் வருது. அதனால அது ரிலேட்டட் மேட்டர், அதில் இன்கம் டேக்ஸும் இருக்குது. இதை தொடர்ந்து அவங்க இன்னும் கொஞ்சம் இது டீட்டெயில்ஸ் எடுக்க பார்க்குறாங்க. இதனால இவர்கள் டெல்லியில் வந்து பிரபல வழக்கறிஞர்களை சந்தித்து ஒருவேளை ED அரெஸ்ட் ஏதாவது பண்ணிச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுவது, அதுக்கு முன்பாக முன்ஜாமீன் வாங்குறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா, எப்படி வாங்குவது, அதை பற்றி இது பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு தான் கேள்விப்படுகிறோம். ஆனால் திருப்பி மீண்டும் ஈடியோட சோதனை ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்கு டிஎம்கே தலைமைக்கு. இதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா துரைமுருகனும் ஸ்டாலினை சந்திச்சிருக்காரு டெல்லி போவதற்கு முன்பு. அதனால பல விஷயங்கள் இதில் இருக்குது. இதில் மேற்கொண்டு என்ன நடவடிக்கைகள் எடுப்பார்கள், அப்படி நடவடிக்கை எடுத்தால் துரைமுருகனும் அவர் மகனும் எந்த மாதிரி லீகல் இதை எடுத்துக்கணும், ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும், லீகல் ரிலீஃப் என்ன செய்வது, இதை பற்றி பேசியதாக நாம் இங்கே கேள்விப்படுறோம் டெல்லியில்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ஜி? டெல்லி வட்டாரங்கள் பேசப்படுவது என்ன? ஏன் அப்படின்னா இங்க வந்து ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், ஒரு சில கட்சியை சார்ந்த நபர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை வந்து மாற்றப்பட போகிறார் அப்படின்ற மாதிரி உறுதியா வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க எனர்ஜி நடந்துட்டு இருக்கு.
இல்லைங்க, நம்ம கேள்விப்படுவது என்னன்னா, இப்போ வந்து தேசிய அளவில் பிஜேபியோட தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இன்டர்னல் எலெக்ஷன்ஸ் எல்லா இடத்துலையும் புது தலைவர்களை போட்டுட்டு இருக்காங்க. அதில் வந்து என்னன்னா பல இடங்கள்ல மாற்றம் தேவை அப்படின்னு ஒரு ஒரு இது வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு கோரிக்கை, புது தலைவர்களுக்கு இடம் கொடுங்க, புதுசாக கொண்டு வாங்க. அது தமிழ்நாடு உள்பட இதே தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா என்ன பாருங்க, இப்போ நம்ம இப்போ கேஜ்ரிவாலை பற்றி சொன்னால் எல்லாமே தன் மேலே ஃபோக்கஸ் வச்சிருக்காரு. அண்ணா மேலே இருப்பது குற்றச்சாட்டு இதே தான். எல்லாமே இவர் பிஜேபி அதாவது பாரதிய ஜனதா கட்சி மேலே ஃபோக்கஸ்க்கு பதிலாக தன் மேலே கொண்டு வந்துட்டார். எந்த பிரச்சனை எடுத்தாலும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு அப்படின்னு மற்ற கட்சி தலைவர்கள்லாம் இங்கே டெல்லியில் சந்திச்சு ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இப்படி போச்சுன்னா கஷ்டம் ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் அதாவது என்ன நினைப்பது என்னன்னா, இந்த தடவை அலையன்ஸ் இல்லாமல் நம்ம போட்டியிடக்கூடாது. அவங்க ஃபீல் பண்றது அண்ணாமலை ரொம்ப இது பண்ணிட்டாரு, பிஜேபி ஒரு தனிமை ஒரு லைன்ல கொண்டு போய் அதுல நமக்கு லாபம் இல்லாமல் போயிடுச்சு. பாராளுமன்ற தேர்தலில் நம்ம அதிமுகவோட போயிருந்தா அட்லீஸ்ட் இந்த கூட்டணிக்காவது ஒரு 10-14 சீட்டு வந்திருக்கும். அந்த வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். ஏன்னா அண்ணாமலை வந்து அவரோட ஸ்டைல், அவர் பேசுவது விதம், அதை தவிர்த்து அண்ணா திமுகவையும் தாக்கினாரு, ஜெயலலிதாவையும் தாக்கினாரு, நடுவில் அண்ணா அறிஞர் அண்ணாவையும் தாக்கிட்டாரு.
ஸோ இதெல்லாம் செஞ்சதுனால நமக்கு டேமேஜ் ஆயிடுச்சு, இனிமே நமக்கு கூட்டணி தேவை. அதில் பல தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாள்னா மேலிடத்தில் இப்போ பாருங்க, இந்த தரம் அண்ணாமலை இருக்கிறவரில் அதிமுகவோட கூட்டணி வராது, அது எடப்பாடி போல தலைவர்கள்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதனால ஒரு புது தலைவர் போடுறது பெட்டர், இவருக்கு வேற ஏதாவது ஒரு ரோல் கொடுங்க, அதாவது தில்லியில போய் பார்ட்டி கட்சியில கொடுங்க, இல்லை அவர் அமைச்சராக்குங்க அப்படின்னு. அதனால இப்ப பாருங்க, ஒரு அமைச்சரவையில ஒரு பெரிய மாற்றம் வரத்துக்கு இருக்கு. அதாவது பிரதமர் modi யோட அமைச்சரவையில பல மாற்றங்கள் வரத்துக்கு எதிர்பார்க்கிறாங்க. தை பிறந்த பிறகு பாராளுமன்ற பட்ஜெட் தொடருக்கு முன்பு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்க்கப்படுறது. அதுல பாருங்க, சில அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணணும் மினிஸ்ட்ரியில. இந்த ஏக்நாத் ஷிண்டேயோட கட்சி, பிரஃபுல் பட்டேல் போல தலைவர்கள் யார், அஜித் பவார் கட்சியில், இவங்களுக்கெல்லாம் வரணும். கூடவே பிரதமர் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ரீஷஃபிள் மாதிரி பண்ணி புது முகங்கள், ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல புது இமேஜ் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காருன்னு சொல்லப்படுகிறது. எப்ப செய்வார், பட்ஜெட்டுக்கு பிறகா இல்லை பட்ஜெட்டுக்கு முன்பாகன்னு ஒரு கேள்வி வருது. அந்த மாதிரி ஏதாவது வந்து கட்சியில மாற்றம், அமைச்சரவையில மாற்றம் ஏற்பட்டால் அண்ணாமலைக்கு ஒரு இது கொடுப்பாங்களான்னு. இதை தவிர்த்துங்க, ரொம்ப புரிஞ்சுக்க, amitsha போல தலைவர்கள்லாம் அண்ணாமலையை மாற்றணுங்கிற ஒரு கருத்து தான் வச்சிருக்காங்க. ஏன்னா இனிமேல் தமிழ்நாடுக்கு ஒரு புது இது கொடுக்கணும், புது டைரக்ஷன். ஆனா அண்ணாமலை பாருங்க, அவர் இன்னொரு டேர்ம் எதிர்பார்க்கிறாரு. அதனால தான் அவர் செயல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில், அந்த மேட்டரில் அவர் பாருங்க, தன்னை தானே சவுக்கு அடிச்சுக்கிறது, செருப்பு போட்டுக்க மாட்டேன், ஆறுபடை வீடுகள் போகிறேன், இந்த மாதிரிலாம். இதெல்லாம் பாருங்க, பிஜேபி மேலிடத்துக்கும் அவ்வளோ இது சரியா படலை. ஏன்னா பாருங்க, நீங்க ஃபோக்கஸ் உங்க மேல வச்சுக்காதீங்க, ஃபோக்கஸ் கட்சி மேல கொண்டு வாங்க, பிரதமர் modi யோட திட்டத்து மீது கொண்டு வாங்க, அந்த அரசோட செய்கிற இது சாதனைகள் மீது கொண்டு வாங்க. மக்களிடம் பிஜேபி, ஏன்னா இவர் பண்ணிட்டாரு, இவர் சொல்றாரு நான் பாத யாத்திரை பண்ணேன், எல்லாம் பண்ணேன். பட் இவர் கொடுக்குற ஒரு இம்ப்ரெஷன் தான் இல்லைன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லாத மாதிரி இமேஜ் வந்து மேலிடத்துக்கு பிடிக்கல. அதனால amitshaவோட பிளான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மாற்றி வேற யாரோ போடணும்னு அவர் ஆசைப்படுறாருன்னு கேள்விப்படுகிறோம். ஆனால் ஃபர்தரா என்ன முடிவு எடுப்பார், பிரதமர் என்ன முடிவு வச்சிருக்காரு, பிரதமர் அண்ணாமலைக்கு என்ன மாதிரி, ஏன்னா பாருங்க, பிரதமருக்கு அண்ணாமலை ஒரு ஆக்டிவ் லீடர்னு தான் ஒரு இது, நல்லா செயல்படுவார்னு. ஆனா எப்படி அவரோட சர்வீசஸை யூட்டிலைஸ் பண்றது, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு பாஜக தலைவராக தொடர்வதா, இல்லை மத்திய அமைச்சரவையில் அவரை அமைச்சராக்குவதா, இல்லை கட்சியில் தேசிய கட்சியில் அவருக்கு ஏதாவது ஒரு பெரிய பொறுப்பு கொடுப்பதா, இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கான்னு நம்ம கேள்விப்படுறோம்.
பாஜகவின் சுயநலத்தால் மணிப்பூர் பற்றி எரிகிறது அப்படின்னு சொல்லி காங்கிரசின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய நம்மளாம் நம்பக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மணிப்பூர் முதல்வர் இப்போ சமீபத்தில் ஒரு மன்னிப்பு கேட்டார். அங்கே இருக்கிற இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவம் நடப்பது இது ரொம்ப ரொம்ப வருத்தத்தக்கது, இது நான் ரொம்ப ரெக்ரெட். ஏன்னா பாருங்க, தொடர்ந்து வந்து அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ரெண்டு சமுதாயத்திற்கு மத்தியில் அந்த பூசல் அடங்கவே மாட்டேங்கிறது. ஒரு பக்கம் மெய்தீஸ், இன்னொரு பக்கம் இந்த குக்கீஸ், இவங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இதை தவிர்த்து இதை அவர் அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு வைத்ததுடன் காங்கிரஸ் அவரை கண்டனம் தெரிவித்தது. இவர் எதுக்கு இப்போ மன்னிப்பு கேட்குறாரு, இந்த மன்னிப்போட என்ன அர்த்தம் இருக்குது, இதில் என்ன பிரயோஜனம், இது ஒன்றுமே இல்லை. இவர் மன்னிப்பு கேள்வி கேட்பதை விட ராஜினாமா செய்வதுதான் இது பெஸ்ட்டு. அதை தவிர்த்து அவங்க ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, பிரதமர் போவே இல்லை அந்த இடத்துல. ஆனால் அங்கே பாருங்க, அது ஹிஸ்ட்ரி, நம்ம அதை நல்லா விமர்சிச்சிருக்கோம். அதை குக்கி பிரச்சனை என்ன, குக்கி யாரு, எங்கேருந்து வர்றாங்க, வெளியிலேருந்து எப்படி மியான்மார் பர்மாவிலிருந்து வந்து அங்கே பர்மாவில் இருக்கிற மயன்மாரில் இருக்கிற குக்கீஸுக்கும் இங்கே இருக்கிற குக்கீஸுக்கும் என்ன தொடர்பு? இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கடத்தல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த கடத்தல் விவரத்தை பற்றியும் நிறைய பேசுகிறாங்க. நிறைய கடத்தல் ஆகுது, ஓபியம் கடத்தல் வருது, இந்த பொருள் போதைப் பொருள் கருத்து இதெல்லாம் இருக்குதுங்க. ஸோ இவரை நம்ம மணிப்பூர் முதல்வரை காங்கிரஸ் இது பண்ண பொழுது அப்போ உடனே மணிப்பூர் சீஃப் மினிஸ்டர் என்ன சொன்னாருன்னா, காங்கிரஸ் தான் காரணம், காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்பொழுது தான் இவங்களெல்லாம் உள்ள விட்டு இது மேலே தடவடிக்காம இவர்கள் அங்கே அது வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே உட்காந்துருக்காங்க, இவங்க தீவிரவாதத்தில் செயல்படுகிறார்கள். அதை தவிர்த்து ட்ரக் மணி, இந்த ட்ரக் ட்ரேட் இருக்கு பாருங்க, அதில் வர காசெல்லாம் மேல இடத்துக்கு வெளியிலெல்லாம் போகுது. இதெல்லாம் அவர் பெரிய குற்றச்சாட்டு வச்சார் காங்கிரஸ் மேலே. பட் பிரதமர் modi என்ன உள்நோக்கம் என்ன மணிப்பூரை பொறுத்த மட்டுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னா, அது amitsha வும் சொல்லியிருக்காரு, எப்படியாவது ரெண்டு சமுதாயினரும் ஒன்றா உட்கார்ந்து பேச்சுவார்த்தை மூலம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள சந்தேகத்தை தீர்த்துக்கணும். அங்க பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகப்படுறாங்க. குக்கீஸுங்கிறவங்க ஹில் ஏரியாஸ்ல இருக்காங்க, ஹில் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல. நம்ம மெய்தீஸுங்கிறவ பெரும்பாலும் இருக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா இம்பால் வேலியில இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை ஒரு ரெண்டு தரம் முயற்சியாகியும் அது சரி வரல. இதுல அவ்வளோ கசப்பு இருக்குது, பழைய கசப்பெல்லாம் வெளியில இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ஆயுதங்கள்லாம் வருது. இப்போ ஆனால் பாருங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் மத்திய அரசு செஞ்சிருக்கலாம். என்னன்னா, ஆர்மியை உள்ளே அனுப்பித்து நம்ம இராணுவத்தை உள்ளே அனுப்பிச்சு கம்ப்ளீட்டாக இதை அமுக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதில் பல பேர் பலியாயிடுவாங்க.
இதுல பாருங்க, திருப்பி திருப்பி ஏன் மணிப்பூர் சொல்யூஷன் ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதாவது இவங்க எதிர்பார்த்து என்னன்னா modi பெரிய தப்பு பண்ணிடுவாருன்னு, உள்ளத்தை இராணுவத்தை அனுப்பிச்சு எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொன்னா வச்சுக்கோங்க, அவங்க யாரை வேணா பார்த்தாலும் பிடிப்பாங்க, சுடுவாங்க. அது மாதிரி ஆச்சுன்னா பல பெரிய சேதம் ஏற்படும். அதுலேருந்து தவிர்க்கிறதுக்கு தான் இவங்க ஸ்லோலி போறாங்க. எங்க டார்கெட்டடா ஆக்ஷன் எடுக்கணும்னு பார்க்குறாங்க. இதனால தாமதம் ஆறுது. ஆனா அதே நேரத்தில் இந்த ரெண்டு சைட்லையும் பாருங்க, சமாதானத்தை இல்லாம ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையை உருவாக்கினது யாரு? இப்ப ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை தடுப்பது யாரு? அது கட்டாயமாக பிஜேபி இல்லை, மத்திய அரசு இல்லை, modi அரசு இல்லை. அப்போ வெளியிலேருந்து சில சக்திகளும் அதில் ஈடுபட்டு இருக்காங்க. சூக்கிகளை நீங்க ஒத்துக்காதீங்க, பேச்சுவார்த்தைக்கு போகாதீங்க. இதுல பாருங்க, பல ஃபாரின் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. அவங்க கூக்கிகளை சொல்லி கொண்டிருக்காங்க. ஏன்னா கூக்கிகள் பெரும்பாலும் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்துவ இதை பண்றாங்க. வெளியில சில சர்ச் குரூப்ஸ் கூட அங்கே ஆக்டிவா இருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.